Hello guys, welcome to Maha's daily vlog. நான் உங்கள் மஹா. இன்றைக்கி தான் என்னோடய வீடியோ ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபங்க்ஷனுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும், கம்மி விலையாகவும் இருக்கணும், அதே சமயம் டிசைன் அண்ட் குவாலிட்டி பக்காவாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த ஸ்பாட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம சவுகார்பேட் போக போகிறோம். ஸோ அதுக்காக நான் வந்து ஈஸியாக இருக்கும்னு ஹைகோர்ட் மெட்ரோ ஸ்டேஷன் இறங்கிட்டேன். ஹைகோர்ட் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் ப்ராட்வே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ அங்கேருந்து தான் நாங்கள் போக போகிறோம். வந்த உடனே பஸ் ஸ்டாண்டில் இருக்க ஸ்டார் பிரியாணியில் ஒரு பிரியாணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறோம். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போனாலே கொஞ்ச தூரத்துலேயே உங்களுக்கு அந்த ஏரியா வந்துடும். இந்த ஏரியாக்குள்ளே ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லேயுமே ஒரு ஒரு திங்ஸ் வச்சுருப்பாங்க. இங்கே ஃபோர் வேஸ் இருக்கும். ஒரு ஸ்ட்ரீட்டில் பூஜை சாமானுக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்கும். இன்னொரு ஸ்ட்ரீட்டில் ஹவுஸ் க்ளீனிங்க்கான பொருட்கள்லாம் இருக்கும். அண்ட் அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பாத்திர கடைங்கள்லாம் இருக்கும். நமக்கு என்ன பாத்திரம்லாம் தேவையோ அது எல்லாமே நம்ம ஹோல்சேலாகவும் வாங்கிக்கலாம், தனியாகவும் வாங்கிக்கலாம். இன்னும் எக்ஸாக்டாக உங்களுக்கு லொக்கேஷன் தெரியணும்னா இந்த கோவிலில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த கோவில் வந்து சுப்பிரமணிய கோவில். இந்த கோவிலேருந்து நீங்கள் ஃபோர் வேஸ்லேயுமே நீங்கள் வந்து ஷாப் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம போக போகிற ஷாப் முருகன் ஸ்டோர். இந்த ஸ்டோருக்கு நாங்கள் ஏன் வந்திருக்கோம்னா, என் ஃப்ரெண்டோட பிரதருக்கு மேரேஜ், அதனால் இங்கே பிளேட்ஸ்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். வீட்டுக்கு தேவையான எல்லா பாத்திரங்களுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். ஃப்ரெண்டோட பிரதருக்கு மேரேஜுங்கிறதுனால ஸோ அவங்களுக்காக பிளேட்ஸ்லாம் வாங்குறதுக்காக இங்கே வந்திருந்தோம். எத்தனை பிளேட்ஸ் தேவையோ அத்தனை எடுத்து நம்ம அதை எடை போட்டு அதுக்கேற்ற அமௌண்ட் தான் நம்ம பே பண்ண போகிறோம். மேரேஜ் அப்போது பிளேட்ஸ் கொடுக்குறப்போ பொண்ணு பேர் பையன் பேர் போட்டு அதில் டேட் போட்டு கொடுப்பாங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி நேமெல்லாம் அதில் அச்சு அடிக்கணும் அப்படின்னா இந்த ஷாப்பில் வாங்கிட்டு இவங்ககிட்ட சொன்னாலே அவங்க இந்த ஏரியாவில் லாஸ்ட்லேயே ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. அங்கே நேம் கொடுத்து அவங்களே அதை அச்செடுத்து கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக இந்த ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் நாங்கள் ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வேறு ஸ்ட்ரீட் போக போகிறோம். இங்கே ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்குமே ஒரு ஒரு திங்ஸ் விற்பாங்க. ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸஸ், ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே காஸ்மெட்டிக்ஸ், ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே ஜுவல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய ஸ்ட்ரீட்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு டிசைன் பிடிக்கலனா கூட இன்னொரு ஷாப்புக்கு போய் பார்த்தீங்கன்னா பிடிச்சிரும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஒன்று பிடிக்கலன்னா இன்னொன்று பிடிச்சிரும். கண்டிப்பாக இங்கே எதுவுமே பிடிக்கலன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இங்கே கடல் மாதிரி குவிச்சு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, போகிற ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவுமே ஜுவல்ஸு, பேக்ஸு, பேங்கிள்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. நாங்கள் ஷாப்க்கு போக போகிறோம்.
நாங்கள் போக போகிற ஷாப்க்கு வெளியே வந்து ரூபாலி பிரைடல் ஸ்டுடியோ பக்கத்தில் மோகன் கேதா plaza door number one fifty seven. இதுக்குள்ளே போனால் உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் இருக்கும், நிறைய ட்ரெஸ்ஸஸ் ஷாப்ஸ் இருக்கும். பட் பட் நாங்கள் எந்த ஷாப்பில் பேசிக்காக எடுத்தோங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உள்ளே போகிறப்பவே மற்ற ஷாப்ஸோட ரெஃபரன்ஸ் ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்துட்டோம். இவங்க ஷாப் பேர் ரிச் லுக் டிசைனர் சாரீஸ். இவங்க ஷாப்பில் தான் இன்றைக்கி நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இவங்க ஷாப்பில் சாரீஸ் மட்டும் கிடையாதுங்க, ஹாஃப் சாரீஸ், சோலிஸ், லெஹெங்காஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நாங்கள் ஹாஃப் சாரீ எடுக்கலான்னு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டான டிசைன் அண்ட் கலர்ஸ் எல்லாமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அது எல்லாமே ஒன்று ஒன்றா எங்களுக்கு பிரித்து காமிச்சிட்டு இருந்தாங்க. நிஜமாக சொல்லணும்னா இவங்ககிட்ட அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, டிசைன்ஸும் பக்காவாக சூப்பராக இருக்குது. கோல்ட் அண்ட் பிங்க் கலருமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுவே இந்த மாதிரி டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸில் நீங்கள் நார்மல் ஷாப்ஸில் எடுக்கும் போது அவங்க ஃபைவ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கிட்ட சொல்லுவாங்க. பட் இங்கே அதை விட அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஒவ்வொரு டிசைன்ஸுமே ஒவ்வொரு கலர்ஸுமே எங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. உண்மையை சொல்லணும்னா எனக்கு அவ்வளோ சீக்கிரம் சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகாது. ஒரு கலர் பிடிச்சா அதோட டிசைன் பிடிக்காது, டிசைன் பிடிச்சா கலர் பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற டைமில் எனக்கு இந்த ஷாப்புக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. எல்லா ட்ரெஸ்ஸஸுமே அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. டிசைனும் சரி கலர்ஸும் சரி அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் என்ன டிசைன் கேட்குறீங்களோ என்ன கலர்ஸ் கேட்குறீங்களோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க எடுத்து பொறுமையாக காமிக்கிறாங்க. ஒயிட் கலர் ஹாஃப் சாரீ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. என்னோட ஃப்ரெண்ட் ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ட்ரெஸ் வந்து எப்படி பேர் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக அழகாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த சாரியோட கலர் வந்து தாவணி பிங்க் கலர் அண்ட் ஸ்கர்ட் வந்து ப்ளூ கலரில் இருக்கும். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. என் ஃப்ரெண்டுக்கும் பிடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் நான் எடுத்திருக்க colour sky blue and dark. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த கலர் வந்து பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு அவ்வளோ சீக்கிரம் பார்த்த உடனே எந்த ட்ரெஸ்ஸுமே வந்து பிடிக்காது. ஸோ இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதில் இருக்க டிசைன்ஸ் அண்ட் அதில் இருக்கிற பிரிண்டட் ஒர்க்ஸ் எல்லாமே அந்த டிசைன் எல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் வாங்கிட்டேன். ஃப்ரெண்டுக்கும் எனக்கும் ட்ரெஸ்ஸஸ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டோம். இந்த ட்ரெஸ்ஸே வாங்கிக்கலான்னு சூஸ் பண்ணிட்டோம். ரெண்டு பேரோட ட்ரெஸ்ஸுமே டிசைன் ஒன்று தான், பட் கலர் மட்டும் வேரி ஆகும். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்னிங் பண்ண போகிறோம். இந்த ஹாஃப் சாரிலேயே நமக்கு வந்து தாவணி ஸ்கர்ட், அந்த ஸ்கர்ட் கூடவே ப்ளவுஸ் அண்ட் பெல்ட் கொடுத்துருவாங்க. நம்மள hip size and blouse size கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த க்ரீன் அண்ட் பிங்க் கலர் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நாங்கள் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு கட்டின ஸ்டைல் வந்து இப்போ மாடர்ன் ஸ்டைலில் கட்டியிருந்தாங்க. ஆனால் இப்போ கட்டியிருக்க ஸ்டைல் வந்து நம்ம எப்போவுமே கட்டுற தாவணி ஸ்டைலில் கட்டி விட்டுருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட் இந்த ட்ரெஸ்ஸஸில் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தாங்க. நானும் வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் டிசைனர் சாரீ கலெக்ஷன்ஸ் காட்டினாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒர்க்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பட் ரேட் வந்து அஃபோர்டபுளான ரேட் சொன்னாங்க. இவ்வளோ கிராண்ட் சாரியை கம்மி விலைன்னு சொன்னால் யாராச்சும் நம்புவாங்களா சொல்லுங்கள். இப்போ காட்ட போகிற சாரீ வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதில் ஸ்டோன் ஒர்க்கு அந் அதோட கலர் செம்மையாக இருந்துச்சு.
அதோட ஒர்க் அண்ட் டிசைனை பாருங்கள். நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், அது எவ்வளோ ஜொலிக்குதுன்னு பாருங்கள். கம்மி ரேட்டில் இந்த டிசைனர் சாரீ கொடுத்தா நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த சாரீ. இந்த ஷாப்போட மோர் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கலன்னு எந்த டிசைனுமே சொல்ல மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம போக போகிறது பாராஸ் ஃபேஷன் ஜுவல்லரி ஷாப்புக்கு தான். நம்ம ட்ரெஸ் வாங்கின ஷாப்புக்கு ஆப்போசிட்லேயே இந்த ஷாப் இருக்குது. இங்கே நார்மல் ஜுவல்லரிஸ், ப்ரைடல் ஜுவல்லரிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்லஸ் எல்லாமே ரெண்ட்லேயும் விற்கிறாங்க. இவங்ககிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆன்டிக் கலெக்ஷன்ஸ்லேருந்து ஸ்டோன் வச்ச ஜுவல்லரிஸ்லேருந்து எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. பேங்கிள்ஸ், சோக்கர்ஸ், நெக் செயின்ஸ், ஆரம் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த ஜுவல்லரிஸ்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கும். அப்புறம் உங்கள் ஃபங்க்ஷனில் ரிலேஷன்ஸோட கண் எல்லாமே உங்கள் ஜுவல்லரி மேலே தான் இருக்கும். அவங்க வாயாலே நீ மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா அப்படின்னு சொல்லி உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, இந்த ஷாப் விசிட் பண்ணி இந்த ஜுவல்ஸ் எல்லாமே பார்த்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கோங்க. நாங்கள் ரொம்ப இது நல்லாயிருக்கு, அது நல்லாயிருக்கு, இது சூப்பராக இருக்குது, அது சூப்பராக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு இவங்கக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ஒன் பை ஒன்னாக எங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தாங்க. நானும் என்னோடய நெக்கில் ஒரு ஒரு செயின்ஸாக வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் லாஸ்ட்டாக நான் பார்த்த சோக்கர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த ஷாப் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே பிடிச்சதாக இருக்கும். நெக்ஸ்ட் நாங்கள் வந்திருக்க ஷாப் ரங்கோலி பொட்டிக் தான். இங்கே ப்ரைடல் லெஹங்கா அண்ட் குர்த்திஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இங்கே ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் எல்லாமே இருக்குது. ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருந்தோம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. நிறைய டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. த்ரீ ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸ்னாலே அதில் இருக்க டிசைன் தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வரும். அதில் இருக்க டிசைன் வந்து அவ்வளோ செம்மையாக வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டிசைன் வந்து அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் ஆகணும், அதையுமே பார்ப்பாங்க. ஸோ இங்கே அதுக்கேற்ற மாதிரி உங்கள் கலர்ஸும் சரி டிசைன்ஸும் சரி நிறைய இருக்குது. உங்களுக்கு ஆரி ப்ளவுஸ் எடுக்கணும் அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் எடுக்கணும்னா இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச எல்லா டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸுமே இருக்கும், அஃபோர்டபுள் ப்ரைஸாகவும் இருக்கும்.
நெக்ஸ்ட் நாங்கள் காக்காடா ஸ்வீட் ஷாப்புக்கு வந்திருக்கோம்.
இந்த ஷாப்பில் ஸ்வீட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்வீட்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. நிறைய பேரில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து இங்கே ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸ்வீட் ஷாப்புக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இவங்களே ஒரு ஹோட்டலும் வச்சுருக்காங்க. இந்த ஸ்வீட் ஷாப் நான் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். குவாலிட்டியுமே சரி சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் என்ன வாங்குறதுனே தெரியாமல் முழிச்சிட்ருப்பீங்க.
இங்கே எங்களுக்கு ஸ்பெஷலாக பிடிச்ச ஒரு ஸ்வீட் அப்படின்னா பாதாம் மில்க் தான். அந்த பாதாம் மில்கில் அவங்க நட்ஸை மானாவாரியாக அள்ளி தெளிச்சிருப்பாங்க.
அங்கே பாதாம் மில்க் குடிச்சிட்டு அண்ட் வெளியே வந்தோன்னா சைடில் ஃபுல்லாகவே ரைட் ஹேண்ட் சைடும் சரி லெஃப்ட் ஹேண்ட் சைடும் சரி ஃபுல்லாகவே வந்து இங்கே
ஜுவல்ஸ் தான் நிறைய இருக்கும். பேங்கிள்ஸ் எல்லாமே மிக்சட் கலெக்ஷன்ஸில் நிறைய டிசைன்ஸில் இங்கே அவைலபிளாக இருக்குது. காக்காடா ஸ்வீட் ஷாப்க்கு வெளியே சாட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். பானிபூரியிலேருந்து பேல்பூரியிலேருந்து எல்லாமே இருக்கும். இங்கே அவ்வளோ கூட்டம் நின்றுட்டு இருப்பாங்க. இங்கே நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. இங்கே சூப்பராக இருக்கும். நாங்கள் ரெண்டு சாண்ட்விச் ஆர்டர் பண்ணியிருந்தோம் அண்ட் பானிபூரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபேவரட்டான பானிபூரி, அதுவும் சவுகார்பேட்டில் வந்து பானிபூரி சாப்பிடாம போனால் எப்படி? ஸோ அதனால் நாங்கள் பானிபூரி இப்போ சாப்பிட போகிறோம். அந்த பூரியை உடச்சி அதுக்குள்ளே மசாலா வச்சு பானியை ஊற்றி அப்படி வாயில் போடும்போது செம்மையாக இருக்குங்க. நெக்ஸ்ட் நாங்கள் காஸ்மெட்டிக்ஸ் வாங்குறதுக்காக போயிருந்தோம். ஸ்டிக்கர் பொட்டு எல்லாமே எந்த டிசைன்ஸில் வேணும், எந்த கலரில் வேணும்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கே இருக்குது. அண்ட் இங்கே பிராண்டட் திங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. பிராண்டடான நிறைய காஸ்மெட்டிக்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. ப்ளூ ஹெவன்லேருந்து லாக்மேலேருந்து சுகர் பாப் வரைக்கும் இங்கே எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஹைலைட்டர்லேருந்து கன்சீலர்லேருந்து கரெக்டர்லேருந்து இங்கே எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெயில் கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ கலர்ஸில் இருக்குது, டிசைன்ஸில் இருக்குது. பர்ஃப்யூம்ஸ்க்காகவே ஒரு ஸ்ட்ரீட்டே தனியாக இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு தேவையான நிறைய பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கார்பெட் வந்தீங்கன்னா நான் சொன்ன ஷாப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு மெட்ரோ ஏறி நாங்கள் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். எங்களோட ஸ்டாப் கிட்ட வந்து last station Wimco depot metro தான். அந்த மெட்ரோ ஆப்போசிட்லேயே இந்த வேஃபில் ஷாப் இருக்குது. இங்கே வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளேவர்ஸில் வேஃபில்ஸ் இருக்குது. நான் நெட்டெல்லா ஃப்ளேவர் தான் வாங்கியிருந்தேன். இங்கே பானிபூரியுமே இருக்குது. ஸோ நீங்கள் விம்கோ டிப்போ மெட்ரோ கிட்டே இருந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் மகாஸ் டெய்லி vlog-அ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட டெய்லி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். Thanks for வாட்சிங்.